Hello friends, welcome to my channel. வீடு முழுவதும் கரப்பாம்பூச்சி தொல்லையா? உங்கள் வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு கரப்பாம்பூச்சி ஸ்ப்ரேயை இப்படி தயாரித்து வரட்டுங்க. பெரும்பாலும் வீடுகளில் கரப்பாம்பூச்சியோட தொல்லை அதிகமாகவே இருக்கும். இதுக்கு முக்கிய காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டை சுத்தம் இல்லாமல் வச்சுருக்கிறது தான். குப்பைகள் அதிகமாக சேர்ற இடங்கள்லையும் நீர் தேங்கக்கூடிய இடங்கள்லையும் கரப்பாம்பூச்சி அதிகமாக வரும். சில சமயங்களில் வீட்டை சுத்தமாக வச்சுருந்தாலும் கூட பாத்திரம் விளக்கும் சிங்கில் அடியிலிருந்து கரப்பாம்பூச்சி வரத்தான் செய்யும். கரப்பாம்பூச்சிகள் அதிகமாக சமையல் அறையில் தான் உலாவி கொண்டிருக்கும். இது நம்ம உடம்புக்கு மிகவும் தீமையை விளைவிக்கும். இந்த கரப்பாம்பூச்சியை எந்த ஒரு செலவும் இல்லாமல் எப்படி விரட்டலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவு மூலமாக தெரிஞ்சுக்க போகிறோம். நம்ம சேனலை இப்போ தான் முத முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். கூடவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். முதல்ல ஒரு பவுலில் டீ காஃபி போடுறதுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒயிட் சுகரை 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதோட சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய சோடா உப்பையும் 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இப்போ இந்த ரெண்டையும் சேர்த்து ஒன்றா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்ட பிறகு அதை கரப்பாம்பூச்சி வரக்கூடிய இடங்கள்லாம் கொஞ்சமாக தூவி விட்டுருங்க. இந்த மாதிரி செய்யறதுனால கரப்பாம்பூச்சி சர்க்கரையோட சுவைக்கு ஈர்க்கப்பட்டு அதை சாப்பிடும்போது சோடா உப்போட தாக்கத்தால் இறந்துரும். பொதுவாகவே வேப்ப எண்ணெய்க்கு பூச்சிகளை கொல்லக்கூடிய ஆற்றல் அதிகமாக இருக்கும். அதனால தான் கரப்பாம்பூச்சி அதிகமாக திரியக்கூடிய இடத்துல எல்லாம் இந்த வேப்ப எண்ணெயை தெளித்து விடுறதுனால கரப்பாம்பூச்சியை ஈஸியாக அழிக்கலாம். வேப்ப எண்ணெய் இல்லை அப்படின்னா கூட பரவாயில்லைங்க. அதுக்கு பதிலாக வேப்ப இலை நமக்கு இருந்தால் மட்டும் போதும். இந்த மாதிரி தண்ணியில் வேப்ப இலையை போட்டு நல்லா கொதிக்க விட்ட பிறகு இறக்கிடுங்க. அதுக்கப்புறமா அதை ஆற விட்டு காலையிலையும் சாயந்தரமும் 2 வேளையும் இந்த தண்ணியை தெளிச்சு விட்டீங்கன்னாலே போதும். கரப்பாம்பூச்சி உங்கள் வீட்டு பக்கமே எட்டி கூட பார்க்காது. அடுத்ததாக ஒரு பிளாஸ்டிக் டப்பா எடுத்துக்கோங்க. அதில் வீட்டில் பயன்படுத்தக்கூடிய கம்ப்யூட்டர் சாம்பிராணி 2 எடுத்துக்கோங்க. அடுத்ததாக அந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணி 2 பீஸையும் இந்த மாதிரி நல்லா தூளாக்கி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக தலைக்கு குளிக்க பயன்படுத்தக்கூடிய ஏதாவது ஒரு வகையான ஷாம்பை எடுத்துக்கோங்க. அந்த ஷாம்பையும் இதில் முழுசாக சேர்த்து விட்டுக்கோங்க. அடுத்ததாக இதில் கொஞ்சமாக தண்ணியையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மூணையும் சேர்த்து ஒன்றா நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு லிக்விட் பக்குவத்தில் நமக்கு கிடைக்கும். இந்த லிக்விடை ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டில் கரப்பாம்பூச்சி எங்கெல்லாம் வருமோ அந்த இடத்துலலாம் ஸ்ப்ரே பண்ணி விட்டோம்னா போதும், கரப்பாம்பூச்சி எல்லாமே ஈஸியாக இறந்து போயிடும். அடுத்ததாக என்ன டிப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் கொஞ்சமாக தலைக்கு குளிக்கக்கூடிய ஷாம்பு எடுத்துக்கோங்க. அதுக்கு அடுத்ததாக கொஞ்சமாக வினிகரையும் ஊற்றிக்கோங்க. அதோட சோடா உப்பையும் சேர்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்ததாக கொஞ்சம் சர்க்கரையும் சேர்த்து விட்டுருங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா இதை கரப்பாம்பூச்சி எங்கே வருமோ அந்த இடத்துல கொண்டு போய் அப்படியே வச்சிருங்க. கரப்பாம்பூச்சி இதை சாப்பிட வரும்போது இதில் கலந்துருக்கக்கூடிய அந்த பொருட்களோட வேதி வினையால் அதை சாப்பிட்டு அப்படியே இறந்து போயிடும்.
கரப்பாம்பூச்சிகளை கொல்ல வேண்டாம், விரட்டினா மட்டும் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க அதுக்கும் ஒரு ஈஸியான டிப் இருக்குங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு பிரிஞ்சி இலைகளை கொண்டு விரட்டலாங்க. கரப்பாம்பூச்சி அதிகமாக உள்ள இடத்துல பிரிஞ்சி இலைகளை இந்த மாதிரி தூளாக்கி தூவி விட்டாலே போதும். இல்லைன்னா பிரிஞ்சி இலைகளை தண்ணியில் போட்டு கொதிக்க விட்டு அந்த தண்ணியை கரப்பாம்பூச்சி உள்ள இடத்துல எல்லாம் தெளித்து விட்டீங்கன்னா போதும். இந்த பிரிஞ்சி இலையோட வாசனைக்கு கரப்பாம்பூச்சிகளுக்கு அலர்ஜி அப்படிங்கிறதுனால கரப்பாம்பூச்சி எல்லாம் அந்த வாசனை இருக்கக்கூடிய இடத்து பக்கமே வராது. அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சமாக சர்க்கரை எடுத்துக்கோங்க. அதோட கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துக்கங்க. அடுத்ததாக ஒரு ஸ்பூன் அளவு வினிகரையும் சேர்த்துக்கங்க. அதுக்கடுத்ததாக கொஞ்சம் சோடா உப்பையும் சேர்த்துக்கங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா கலந்து விட்டுருங்க. அதுக்கப்புறமா ஒரு கண்ணாடி பாட்டிலை எடுத்துக்கோங்க. அந்த கண்ணாடி பாட்டிலோட விளிம்பில் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க இந்த கரைசலை கண்ணாடி பாட்டிலோட விளிம்பில் சுத்தியிலும் இந்த மாதிரி நல்லா தடவி விட்டுறணும். இந்த மாதிரி தடவுனதுக்கு அப்புறமா இந்த பாட்டிலை கரப்பாம்பூச்சி வரக்கூடிய இடங்கள்ல வச்சு விட்டுறணும். இந்த மாதிரி வச்சு விட்டுறதுனால கரப்பாம்பூச்சி இதை டேஸ்ட் பார்க்கறதுக்காக இந்த பாட்டிலுக்குள்ள நுழைஞ்சிரும். இந்த கரைசலை கரப்பாம்பூச்சி ருசிச்ச பிறகு மயங்கி உள்ளேயே செத்து போயிடும். அதுக்கப்புறமா அதால வெளியில வரவே முடியாது. இப்போ அந்த பாட்டில வெளியில எடுத்துட்டு போய் நீங்க தூரமா அந்த கரப்பாம்பூச்சியெல்லாம் கொட்டிடலாம். இப்படி உங்க வீட்டில் உள்ள பொருட்களை வச்சே கரப்பாம்பூச்சியை வீட்டை விட்டு துரத்த முடியும். இனிமே பணம் செலவு செஞ்சு இதுக்கு ஸ்ப்ரே எதுவும் வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் வேற ஒரு நல்ல பதிவு மூலமா சந்திக்கலாம். Bye friends, thank you.